அதுக்கடுத்து ரெண்டாவது நடந்த நேர்காணல் வந்து தளபதி கிட்ட. அதுல வந்து உள்ள போன உடனே சிரிச்சுக்கிட்டே கேட்டாரு, என்னப்பா வெற்றியான வாய்ப்பு, நீ என்ன சமூகம் அப்படின்னாரு. நான் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவன்.
துரைமுருகனோட பையன் கதிரானந்த் அவர்கள் வந்து பேசின வீடியோ தான் உலக அளவில், அந்த அளவுக்கு இல்லைன்னா கூட இந்திய அளவில், அந்த அளவுக்கு இல்லைன்னா கூட தமிழக அளவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. ஆனால் நம்ம வந்து ரூம் போட்டு யோசித்து ஒரு திட்டத்தை போட்டோம். விடிஞ்ச உடனே இந்த செய்தி தான் உலக அளவில் பேசப்படக்கூடிய ஒரு செய்தியாக இருக்க போகுது. தமிழ்நாட்டு அளவுலையாவது தலைப்பு செய்தியாக இதுதான் இருக்கும்னு நினச்சவங்களுக்கு, அப்படி நினச்சவங்களுக்கு இப்படி ஆயிடுச்சு, இப்படி நினச்சவங்களுக்கு அப்படி ஆயிடுச்சுன்ற மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க. என்ன நடந்தது தெரியுங்களா? பார்த்துடலாம். Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். இந்த வீடியோவை நான் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தளபதி படத்துல இருந்து ஒரு பாட்டை பாடி ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். <laughs> நீங்கள் நினைக்கிற மாதிரி தளபதி அந்த தளபதி இல்லை, இவர் வந்து நம்ம தளபதி அவரோட பாட்டை பாடி ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். ஆற அமர கொஞ்சம் யோசிச்சு பாரு, நீ அடுத்து வரும் தலைமுறைய சிந்திச்சு பாரு, ஓட்டுக்கு பணம் கொடுக்கும் கொளுத்தர்களை நம்பாதப்பா, நாட்டுக்கு உயிர் கொடுக்கும் நல்லவரை தள்ளாதப்பா, லஞ்ச பேய்களை விரட்டணுமே, ஏழை துன்பம் தீர்ப்பவன் ஜெயிக்கணுமே, அதுக்கு ஆற அமர கொஞ்சம் யோசிச்சு பாரு, நீ அடுத்து வரும் தலைமுறைய சிந்திச்சு பாரு. நம்ம தளபதி பாடின பாட்டு தான் இது. ஏதாவது குறியீடுன்னு நினைக்காதீங்க, இது சும்மா தலையில் மாட்டுவேன். ஒரு சில பேர் அது பிடிக்கலன்னு சொன்னீங்களா, உங்களை வெறியேற்றணுன்னே சொல்லியே இதுக்கு நான் நிறுத்தியிருக்கேன், வேற ஒன்றும் கிடையாது, தப்பாக எடுத்துக்காதீங்க. இது பிடிச்சவங்க இதையும் பார்த்துக்கோங்க, இது பிடிச்சவங்க இதையும் பார்த்துக்கோங்க. பார்த்துக்கோங்க, மூஞ்சி மறைக்குதோ டீ டின் டெடிங் அப்படின்னு சொல்லி நம்ம நிறுத்தி வச்சுருக்கிறோம். இப்போ என்ன அப்படின்னா, இந்த பாட்டை ஏன் நம்ம பாடி ஆரம்பித்தோம் தெரியுங்களா? பார்க்கறதுக்கு வேடிக்கையாக இருந்தாலும் கூட 5000 ரூபாயை இரவோடு இரவாக தமிழக முதல்வர் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் போட்டுட்டு ஒரு வீடியோவையும் வெளியிடுறாரு. அதில் என்ன அவர் பேசியிருந்தார்? இந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கு தோணுச்சுங்க, இது இரவோடு இரவாக ரூம் போட்டு யோசித்த திட்டம் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு ஒரு மாதத்துக்கு முன்னாடியாவது இந்த திட்டத்தை போட்டிருக்கணும். ஏன் அப்படின்னா தலைவர் அவ்வளோ தெளிவாக வீடியோவில் பேசி வச்சிருக்கிறாரு. இவ்வளோ தெளிவாக பேசியிருக்கிறாரு அப்படின்னா நேற்று நைட்டு முடிவெடுத்து காலையில் இவங்க பணத்தை அனுப்பியிருக்க முடியவே முடியாது. ஏன்னா இவர் பேசினதை வீடியோவை எடிட் பண்ணி போடணுன்னாவே குறைஞ்சது கொஞ்சம் நாட்கள் ஆகும். இவருக்கு பேசுறதுக்கு கண்டென்ட் கொடுத்து அதுக்கு அவர் தயாராகி அதை எடிட் பண்ணி வெளியிடுறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். அதனால் இந்த பணம் அறிவிக்கிறதுக்கு இவங்க நாள் குறிச்சிருக்க மாட்டாங்க. இந்த வீடியோவை நம்ம எப்போ ரிலீஸ் பண்ண போகிறோமோ அதுக்கு முன்னாடி காலையில் இந்த திட்டத்தை அந்த பணத்தை அறிவிக்கலாம் அப்படின்னு சொல்லி அதை வெளியிட்டிருப்பாங்க. சரி விடுங்க, இப்போ சம்பவத்துக்கு வருவோம். ஸ்டாலின் அவர்கள் வந்து பேசியிருக்கிறார். உங்களுக்கு இப்போ பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் 3 மாதத்துக்கும் சேர்த்து பணத்தை அனுப்பியிருக்கிறோம் 3000 ரூபா. அது மட்டும் இல்லாமல் கோடை காலத்தை கருத்தில் கொண்டு, அந்த செலவினங்களை கருத்தில் கொண்டு மேலே சிறப்பு நிதியாக ஒரு 2000 போட்டு 5000 ரூபாயை உங்களுக்கு போட்டுட்ருக்கோம், பார்த்து பக்குவமாக செலவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பேசியும் வச்சிருக்கிறார் அந்த வீடியோவில். என்ன அப்படின்னா, தேர்தல் வரப்போது என்னால் இந்த பணத்தை உங்களுக்கு கொடுக்க முடியாமல் போயிடும், ஏன்னா இது நான் சம்பாரித்து சேர்த்து வச்ச காசை உங்களுக்கு நான் போட்டுடுறேன். மக்களே, திமுக ஆட்சியில் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்க, மின்கட்டண உயர்வு உங்களுக்கு கிடையாது, அத்தியாவசிய பொருட்கள் விலை உயர்வு உங்களுக்கு கிடையாது, சொத்து வரி உயர்வு உங்களுக்கெல்லாம் கிடையவே கிடையாது. நான் சொன்ன மாதிரி டீசல் விலையை குறைச்சிட்டேன், பெட்ரோல் விலையை குறைச்சிட்டேன், கேஸ் விலையை குறைச்சிட்டேன், தாலிக்கு தங்கன்ற திட்டத்தை இன்னமும் நான் வச்சிருக்கிறேன், லேப்டாப் திட்டத்தை நான் முன்னாடியிலேருந்தே கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த 5000 ரூபா காசுன்றது கூட மகளிர் உரிமை தொகையை நான் ஜெயிச்சு வந்த உடனே உங்களுக்கெல்லாம் போட்டு விடுவேன்னு சொன்னேன். அதே மாதிரி நான் வந்து அந்த 28 மாதத்துக்கும் சேர்த்து உங்களுக்கு போட்டுவிட்டேன். இந்த மாதிரிலாம் அவர் சொல்லியிருந்திருக்கணும். சொல்லலை, செஞ்சிருந்தா தான் சொல்லுவார். அதெல்லாம் எதுவும் பண்ணாமல் தமிழகத்தில் எப்பவுமே அணையாத ஜோதி அப்படின்னா அது வள்ளலார் அவங்க ஏற்றி வைத்த ஜோதி அப்படிம்பாங்க. அதே மாதிரி தமிழகத்தில் பல சிறப்பு வாய்ந்த ஸ்தலங்கள் இருக்குது, இடங்கள் இருக்குது, தமிழகத்தின் பெருமைகளாக அதெல்லாம் இருக்குது. ஆனால் தமிழகத்தின் சிறுமைகளாக என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, மூடா கதவு தமிழகத்தில் இருக்குது அப்படின்னா எந்த கதவை மூடவே மாட்டாங்க அப்படின்னா அது டாஸ்மாக் கதவு அப்படின்ற நிலைமைக்கு கொண்டுட்டு வந்த திமுக அரசாங்கம் இப்போ இந்த 5000 ரூபாயை போட்டு விட்டாங்களாம். இந்த 5000 ரூபாய் வச்சுட்டு நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, ரெட் ஜெயிண்ட் இருக்குல்ல, அதில் ஏதாவது ஷேர் வாங்க முடியுமா? அது மூலியமாக ஏதாவது நம்ம படத்தை வந்து எடுக்க முடியுமா, வெளியிட முடியுமா? இல்லை சன்ஷைனில் தான் நம்ம பிள்ளைங்களை சேர்த்து விட முடியுமா இந்த காசை வச்சு? ஏங்க ஜி ஸ்கொயரில் இந்த 5000 ரூபாய் வச்சு இடம் வாங்கி போட முடியுமா? ஏதாவது ஒன்று பண்ண முடியுமா? இல்லை இல்லை இல்லை, புரியாமல் தான் கேட்குறோம். இதை பார்த்து பக்குவமாக செலவு பண்ணுங்கன்றீங்களே, நீங்களே ஒரு அட்டவணை போட்டு வெளியிட வேண்டியதானே. இந்த 5000 வச்சு நீங்கள் இது இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம்ல, சொல்ல வேண்டியதானே. எங்களுக்கு ஒரு நாளைக்கு சாப்பிட்றதுக்கு எவ்வளோ செலவாகுதுன்னு உங்களுக்கு தெரியுமா? குடும்ப செலவு எவ்வளோன்னு தெரியுமா? போக்குவரத்து செலவு எவ்வளோன்னு தெரியுமா உங்களுக்கு? இந்த 5000 ரூபான்றது உங்களுக்கு ஒரு நாளைக்கு போதுமா? ஒரு நாள் முதல்வர்ன்ற மாதிரி இந்த 5000 ரூபாயை வச்சு இது போதுன்னு வச்சு உங்களால் கடந்து போக முடியுமா? உங்களுடைய மகனாக இருக்கக்கூடிய உதயநிதி துணை முதல்வர் அவர்களால் இந்த 5000 ரூபாய் எனக்கு போதும்பா, பாக்கெட் மணி கொடுங்க, இதை வச்சு இன்னைக்கு நான் வந்து கடந்துருவேன், எனக்கு இந்த 5000 ரூபாய் போதுன்னு அவர்களால் சொல்ல முடியுமா? ஒரு நாளைக்கு உங்களுக்கு போதுமா இந்த 5000? அப்புறம் எப்படிங்க நாங்கள் மட்டும் இந்த 3 மாதத்துக்கு இந்த 5000 வச்சு ஓட்டுவோம்? உங்களுக்கு இந்த 5000 ரூபான்றது ஒரு நாளைக்கு கூட பத்தாது அப்படிங்கும்போது எங்களுக்கு மட்டும் ஒரு குடும்பத்துக்கே 3 மாதத்துக்கு இந்த 5000 வச்சு நாங்கள் என்ன பண்ணுவோம்?
கொடுக்கறது அப்படின்னா ஒரு பெரிய பெத்த அமௌண்ட்டாக கொடுங்க, வேணான்னு சொல்ல. ஒரு 20 லட்சம், 30 லட்சம், 50 லட்சம்னு போட்டு விடுங்க. அதை விட்டுட்டு 5000 1000, நீங்கள் அந்த அளவுக்கு நல்லவர் அப்படின்னா தேர்தல் வர்றதுனால இந்த மீதமுள்ள தொகையை எங்களால் கொடுக்க முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் இந்த திட்டத்தை அமல்படுத்துவோம் கொடுப்போம்னு சொன்னீங்கல்ல, அப்போது அந்த 28 மாதத்துக்கு கொடுக்காம நிறுத்தி வச்சிருக்கீங்களா, அதையும் சேர்த்து கொடுக்கலாம்ல, கொடுத்துருக்கணும்ல. இப்போ மட்டும் மாதம் மாதம் 1000 3000, இந்த கோடைக்கால சிறப்பு நிதியாக 2000, மொத்தம் 5000 அப்படின்னு சொல்லி கொடுக்குறீங்க. இந்த 5000 வச்சு உங்களால் ஒரு நாள் கடத்த முடியாது. ஆனால் நாங்கள் 3 மாதத்தை இந்த 5000 வச்சு கடத்தணும் இல்லை? எங்களுக்கு உங்கள் அரசாங்கம் சொன்ன மாதிரி உறுதியளித்த மாதிரி நல்ல ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்கி இருந்தால் நாங்கள் ஏன் உங்ககிட்ட கையேந்தி நிற்க போகிறோம்? பொங்கலுக்கு 3000 இல்லை 5000 கொடுங்க அப்படின்னு சொல்லி ஏன் கேட்க போகிறோம்? லேப்டாப் திட்டத்தை ஏன் நீங்கள் நிறுத்தினீங்கன்னு கேட்க போகிறோம்? தாலிக்கு தங்கம்ன்ற திட்டத்தை ஏன் நிறுத்தினீங்கன்னு ஏன் நாங்கள் கேட்க போகிறோம்? அம்மா உணவகத்தை ஏன் நீங்கள் மூடுனீங்கன்னு நாங்கள் ஏங்க கேட்க போகிறோம்? எங்களுக்கு காசு கொடுத்தா நாங்கள் சம்பாரித்து எங்களோட பண்டிகையை நாங்களே கொண்டாடிக்க போகிறோம். அதெல்லாம் பண்ணாமல் இலவசத்தை மட்டும் அறிவித்து கொடுத்துட்டு அதையும் பண்ணாமல் விட்டுட்டு எங்களெல்லாம் ஏமாளியை ஆக்கிட்டு இப்போ தேர்தல் வர நேரத்தில் 5000 ரூபா கொடுத்து எங்களை ஆஃப் பண்ணலான்னு பார்க்குறீங்களா? எங்களுடைய பெண்கள் நீங்கள் என்ன கொடுத்தாலும் வாங்கிக்குவாங்க, ஏன்னா அவங்க வரி பணத்தில் கொடுக்குறீங்க. ஆனால் ஓட்டுன்றது இந்த முறை உங்களுக்கு வெப்பே கிடையாது. கதிர் ஆனந்த் அவர்கள் பேசினதை கேட்டீங்கல்ல, அப்புறம்பா நீ என்ன சமுதாயம், ஓ வன்னியரா அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார் இல்லை, அந்த சம்பவத்தை நீங்கள் நினச்சி பாருங்களேன். நாங்கள் வந்து ஈவேரா வழி வந்தவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல, அப்படின்னா முதல்ல இவங்க கட்சியில் ஜாதி கட்சிகளே இருக்கக்கூடாது, மதத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கட்சிகள் இருக்கக்கூடாது. இவங்க சொல்லிடணும், ஜாதிக்காக ஆரம்பித்த கட்சி எங்கள் கூட்டணியில் இருக்கக்கூடாது, சேர்த்துக்க மாட்டோம். மதத்திற்காக ஆரம்பித்த கட்சி எங்கள் கூட்டணியில் இருக்கக்கூடாது, சேர்த்துக்க மாட்டோம். சொல்ல வேண்டியதானே. கடவுளை நம்புறவங்க எங்களுக்கு ஓட்டு போட வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? இவங்க எங்க கூட்டணியில எந்த ஒரு கட்சியும் ஜாதிக்கோ மதத்திற்கோ பின்னால் இல்லை, இயங்காது அப்படின்னு சொல்ல முடியுமா? இவங்க ஈவேர கொள்கையை பின்பற்ற மாதிரி இருந்ததுன்னா முதல்ல இவங்க வீட்டில் இருக்கிற பெண்களே கோயிலுக்கு போகக்கூடாது, பொட்டு வைக்கக்கூடாது, கிராப் வெட்டி இருக்கணும், அப்படிதானே பண்ணியிருக்கணும். ஆனால் அவங்க எதுவுமே இவங்க பேசுறதையே மதிக்கிறது இல்லை அப்படின்றது நமக்கு தெரியுது. இவங்க அப்போ ஏன் மஞ்சள் துண்டு கருப்பு கண்ணாடி போட்டிருந்தாருன்ற கதையும் நமக்கு தெரியும். நம்பாத கூட்டமா இது? அப்புறம் ஏன் ஒட்டகத்தை வச்சு பூஜை, குதிரையை வச்சு பூஜை, அப்புறம் அவங்கள வீட்டுக்கே கூப்பிட்டு வந்து இவங்க யார் வந்து பாப்பா பாப்பான்னு சொல்கிறாங்களோ அவங்களே இவங்க வீட்டுக்கு வந்து பூஜை பண்ணிட்டு போவாங்க, யாகம் வளர்த்துட்டு போகிறாங்க. இதெல்லாம் என்ன நடக்குதுன்னு தெரியும் உங்களுக்கு, நான் ஒன்றும் புதுசாக சொல்லலை. அப்படி இருக்கும்போது நமக்கு வந்து தோணுது, இதெல்லாம் யோசிக்கும் போது தான் தோணுது. சீமான் ஒரு முறை சொல்லியிருப்பாருங்க, ஞாபகம் வருதா? இது ஈவேரா மண் கிடையாது, ஈவேரான்றதே ஒரு மண்ணு தான் அப்படின்னு சொல்லியிருப்பார்ல, அது அவர் சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனால் அதை செய்கிறது யார் அப்படின்னா திமுக காரங்க போல. ஏன் அப்படின்னா ஈவேரா கொள்கையை பின்பற்ற மாதிரி இருந்ததுன்னா அவர் கொள்கையில எதையாவது ஒன்னையாவது இவங்க வந்து ஃபாலோ பண்றாங்களா? ஏதாவது ஒன்று நாங்கள் இதை ஃபாலோ பண்ணுறோன்னு ஏதாவது ஒன்று சொல்ல சொல்லுங்க. ஈவேரா கொள்கையில் இதை வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு ஏதாவது ஒன்று. ஆங்கிலத்தை தான் வீட்டில் வேலை செய்யக்கூடிய பணியாட்கள்கிட்ட கூட பேசுவதாக இருந்தால் ஆங்கிலத்தில் தான் பேசணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் ஸ்டாலின் அவர்கள் இப்போ சமீபத்தில் இந்தியா டுடேவில் நடந்த ஒரு நேர்காணலில் இங்கிலீஷில் எப்படிலாம் பேசினார் அப்படின்ற வரலாறு, அந்த நிகழ்வுகள்லாம் நம்ம பார்த்தோம். அவர் ஆங்கிலத்தில் எந்த அளவுக்கு புலமை பெற்றவர் அப்படின்றத பார்த்தோம். திருக்குறள் எந்த அளவுக்கு இளமை புகுத்தி விடும்னு எவ்வளோ அறிவார்ந்த திருக்குறளை வித்தியாசமாக யோசித்து சொன்னாருன்றதை நம்ம பார்த்தோம். தமிழ்லையும் வெப்பே, ஆங்கிலத்திலையும் வெப்பே, ஈவேரா சொன்ன கொள்கையும் வெப்பே, எதுவுமே இல்லை. இவங்க அறிவிக்கக்கூடிய திட்டங்களுக்கும் அந்த இடங்களுக்கும் மட்டும்தான் பேர் வச்சு விட்டுருவாங்க அவங்க பேரை. மற்றபடி ஈவேரா அவர்களே இருந்தாருன்னா இந்த திமுக கட்சியை பார்த்து என்ன சொல்லியிருப்பாரு? 48வது பக்கமா அதுதான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது, அதான் சொல்லியிருந்திருப்பாரு. இப்போ என்ன அப்படின்னா 5000 ரூபாயை போட்டுட்டோம், நாளைக்கு தலைப்பு செய்தியே இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோலாம் ரெடி பண்ணி என்னென்னமோ பண்ணி யார் யாரையோ வச்சு பேச வச்சுலாம் பார்த்தாங்க. விஜய் அவர்கள் இருக்கார்ல, சேலத்தில் ஒரு மாநாடு போட்டார். மொத்த கதையும் மாறிடுச்சு. மொத்த மீடியாக்களும் அங்கே படையெடுத்து சென்று அங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி செய்திகளாக வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த செய்தியை மக்கள் மறந்தே போயிட்டாங்க. 5000 ரூபான்றது இவங்க வீட்டு காசுல இருந்து கொடுக்கல, நம்மளோட வரி பணம். இவங்க வந்து நம்மளெல்லாம் எப்படி ஏமாற்றி வாங்கினது தான் இது, அதனால் நாங்கள் கொடுத்தா வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிட்டு அதை விட்டு கடந்து வந்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது இங்கே வந்து பார்க்குறாங்க, என்னடா இது, நம்ம என்னென்னமோ பிளான் போட்டு இதை பண்ணோம்னா விஜய் அவர்கள் இதை அப்படின்றதுக்குள்ள உடச்சிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லி கண்ணும் கருத்துமாக பார்த்த சன் டிவி உடனே அங்கே வந்து ஒருத்தர் வந்து இறந்து போயிருக்கிறார். இது வந்து வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்தான். ஏன் அப்படின்னா ஏற்கனவே கரூரில் என்ன நடந்தது அப்படின்றது தெரியும். அப்படி இருந்தும் இப்படி ஒரு நிகழ்வு இந்த மாநாட்டில் நடந்திருக்கு அப்படின்னா, விஜய் அவர்களின் பரப்புரையில் இது நடந்திருக்கு சேலத்தில் அப்படின்னா, ஒரு உயிர் போயிருக்கு அப்படின்னா இதற்கு யார் பொறுப்பேற்க வேண்டுமோ அவங்க மேலே உரிய நடவடிக்கை எடுத்தே ஆக வேண்டும். கோரிக்கையாக வைக்கிறோம். இப்போது அந்த 5000 ரூபாய் இதை யாரும் பேசல, விஜய் அவர்களை பற்றி எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இதை எப்படா மாற்றலாங்கும் போது இதை ஒரு செய்தியாக எடுத்து சன் டிவி உடனே உடனே அடுத்தடுத்த அப்டேட் கொடுக்குற சன் டிவிக்காரங்க இப்போ நான் சொல்ல போகிற செய்தி பற்றி சன் டிவி வெளியிட்டதா பார்க்குறீங்களா? தஞ்சாவூர் அருகே பிள்ளையார்பட்டி திருவையாறு பைபாஸில் மின்சாரம் தாக்கி 2 தொழிலாளர்கள் உயிரிழப்பு. துணை முதல்வர் உதயநிதி பங்கேற்கும் திருமண நிகழ்ச்சிக்காக கொடிக்கம்பம் ஊன்றிய போது விபத்து ஏற்பட்டிருக்கு. இந்த செய்தி பற்றி சன் நியூஸ் வெளியிட்டுதா?
இவர் ஒரு திருமணத்தில் கலந்துக்க போகிறதுக்காக அங்கே வேலை செஞ்ச 2 இளைஞர்கள் வந்து இறந்து போயிருக்கிறாங்க. செய்தியாக வெளியிட்டுதா? உதயநிதி அவர்கள் நடத்தின இந்த ஏர் ஷோ இருக்குல்ல, அதில் கலந்துக்கிட்ட 5 பேர் வந்து இறந்து போனாங்க. அதை பற்றி ஏதாவது செய்தி வெளியிட்டுதா? கள்ளக்குறிச்சியில் நடந்த மரணம் குறித்து ஏதாவது செய்தியோ டிபேட்டோ நடத்துச்சா பண்ணுச்சா? ஆனால் கரூர் விஷயத்தை பேசிச்சு. இப்போ சேலம் விவகாரத்தை கையில் எடுத்திருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது இதற்கு தமிழக முதல்வரும் ஒரு காரணம் தானே. இவங்க வந்து மீட்டிங் நடத்துறதுக்கு பர்மிஷன் யார்கிட்ட வாங்குறாங்க? தமிழக அரசுக்கிட்ட. அப்படிலாம் வாங்கியும் அங்கே ஒரு இழப்பு நேரிடுது அப்படின்னா அதற்கு பொறுப்பேற்க வேண்டியது தமிழக முதல்வரும் தானே. தமிழகத்தை எது நடந்ததுனாலும் பணத்தை கொடுத்தே ஆஃப் பண்ணிடுவோம். எங்கள் சைடு நடக்கக்கூடிய எந்த ஒரு தவறுகளையும் யாரையும் பேசவே விட மாட்டோம். செய்திகளாக கூட நாங்கள் வெளியிட விட மாட்டோம். செய்திகளை வெளியிடவும் மாட்டோம். 200 ரூபாயை கொடுத்து எல்லாரையும் ஆஃப் பண்ணுறோம். இவங்க வந்து சமீபத்தில் மத்திய அரசாங்கம் ஏதோ ஒன்று விமர்சித்து போஸ்டர் ஓட்டுறவங்களுக்கு என்ன கொடுத்தாங்க? 200 ரூபா கொடுத்தாங்க. இவங்க 200 ரூபா தான் கொடுப்பாங்க. அந்த இதெல்லாம் பண்ணும்போது இப்போ இந்த சம்பவத்தை சன் டிவிக்காரங்க எடுத்திருக்காங்க, திமுக காரங்க எடுத்து விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன் 5000 ரூபாயை பெருமைப்படுத்தி பேசுவாங்கன்னு பார்த்தா விஜய் அவர்கள் வந்து இந்த மாநாடு நடத்தி அதை மறைச்சிட்டாரு, அதை பற்றி யாருமே பேசலை, யோசிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைன்னா தமிழகத்தோட தலைப்பு செய்தியாக இதுதான் வந்திருக்கும், 5000 ரூபான்றது. ஆனால் அதெல்லாம் ஃபுல்லாக மறைச்சிட்டு அது வரவே இல்லை, அதை பற்றி பேசவே இல்லை, யாரும் அதை யோசிக்கவே இல்லை. அந்த அளவுக்கு பண்ணிட்டாரு விஜய் அவர்கள். அதனால இவங்களுக்கு பொறுக்குமா? உடனே இந்த செய்தியை பெருசு பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நான் சொன்ன மாதிரி, நான் கேட்ட மாதிரி இந்த லாக்அப் டெத் மரணம், அஜித் அவர்களோட லாக்அப் டெத் மரணம், அதை பற்றி பேச வேண்டியதானே? பெருசாக ஏதாவது செய்தி வெளியிட்டுதா? இதற்கு தமிழக முதல்வர் ஏதோ ஒரு சமயத்தில் மன்னிப்பு கேட்டார். தமிழக முதல்வர் மன்னிப்பே கேட்குற அளவுக்கு இந்த திமுக அரசாங்கம் தமிழகத்தில் ஆட்சி பண்ணிட்டு இருக்கு. மன்னிப்பே கேட்ட பிறகும் கூட இவருக்கு வந்து பதவி ஆசை, பதவி வெறி போகவே இல்லை. நல்ல ஒரு தமிழனா இருந்தா, தமிழனோட நலனில் அக்கறை இருந்தா, எங்க கட்சி இனிமேல் தமிழகத்தில் போட்டியிடாது, கட்சியை கலைக்கிறோம்னு சொல்லிட்டு போயிடலாம். இந்த கட்சியினால தமிழகத்திற்கு ஏதாவது ஒரு புரோஜனம் உண்டா? உங்க குடும்பத்துக்கு மட்டும்தான் புரோஜனம். ஆக அந்த 5000 வச்சுட்டு நான் போடுற இந்த டோப்பா கூட வாங்க முடியாது. ஆனால் இவங்க இதை ஒரு பெருமையாக எடுத்து பண்ணலாம்னு நினைக்கும் போது விஜய் அவர்கள் எப்படிங்கிறதுல தட்டி தூக்கிட்டாரு. அதனால் இவங்கெல்லாம் கொஞ்சம் கடுகடுப்பாக இருக்கிறாங்க. திமுக வந்து எது எதெல்லாம் சொல்கிறாங்களோ அதை அதெல்லாம் செய்ய மாட்டாங்க, எது எதெல்லாம் சொல்லியோ அதை அதெல்லாம் செஞ்சு வைப்பாங்க. எது எதுன்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் மக்களே, அவங்களுக்கு புரிகிற மாதிரி 2026 தேர்தலில் சரியான பதிலை கொடுத்துருங்க.